சர்வலோகத்தின் ஆண்டவரும் நம்முடைய இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. வானத்தையும் பூமியை உண்டாக்கின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹல்லேலூயா. கடந்த மூன்று பகுதிகளாக மறைந்து போன ஞானஸ்நான உபதேசம் என்கிற செய்தியை பகிர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். மூணு பகுதிகள் கடந்து வந்து இந்த நான்காவது பகுதியிலே பிரவேசிக்கும் போது மூன்றாம் பகுதியிலே இதோ நான் தேவனுக்கு அடிமை என்று மரியாள் சொன்னதான வார்த்தையிலே முடித்து விட்டோம். அங்கிருந்து மீண்டும் நாம் ஆரம்பிக்கும் போது அடிமை அவனுடைய நிலைமை என்ன, அந்த நிலைமையில் அவன் என்ன செய்ய வேண்டும் என்கிறதை குறித்தும் நாம் சில வசனங்களிலிருந்து தியானிப்போம். அப்படி நாம் செய்வோமானால் நம்முடைய ஜீவியத்தில் நாம் ஜெயாளிகளாய் கர்த்தருக்குள் பிரகாசிக்கிறவர்களாய் விளங்குவோம். இவ்வசனங்களை நாம் கவனிப்போமாக. முதலாவதாக நாம் தியானிக்க வேண்டிய பகுதி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய முப்பதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை உள்ளதான வசனங்களை நாம் தியானிக்கும் போது,
நீங்கள் மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசுவை நம்முடைய பிதாக்களின் தேவன் எழுப்பி இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலதுகரத்தினாலே உயர்த்தினார். இந்த சங்கதிகளை குறித்து நாங்கள் அவருக்கு சாட்சிகளாயிருக்கிறோம். தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியும் சாட்சி என்றார்கள்.
ஆமென். இங்கே வாசிக்கிறதான ஒரு பகுதி மரண உயிர்த்தெழுதலுக்கு பின்பு இயேசு கிறிஸ்துவுக்கு நடந்தேறினதான அனுபவங்களை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல், அப்போஸ்தலனாகிய பேதுரு இந்த ஐந்தாம் அதிகாரத்தில் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போதுதான் அங்கே நம்முடைய செய்திக்கு ஆஸ்பதமான ஆதாரமான வசனம் உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவி. ஒரு மனுஷன் தன்னை தேவ சித்தத்துக்கு ஒரு அடிமையைப் போல ஒப்பு கொடுக்கும் போது அவன் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவன் முழுதுமாய் தேவனுக்கென்று கீழ்ப்படிய தன்னை ஒப்பு கொடுத்தவன்.
தேவனுக்கென்று மனப்பூர்வமாய் கீழ்ப்படிய தன்னை ஒப்பு கொடுத்தவன். அப்படி ஒப்பு கொடுக்கப்பட்டவனுடைய வாழ்க்கையில நடந்தேற வேண்டிய ஒரு பிரதானமான காரியம், அவர் எதை சொன்னாலும் அதற்கு அவன் கீழ்ப்படிய வேண்டும். அதற்கு அவன் கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிதலே அவனுடைய உணவாக இருக்கிறது. தேவனுக்கு கீழ்ப்படிதல். ஒரு அடிமை என்று நாம் பார்க்கும்போது, பழைய காலத்தில் அடிமைகள் என்று ஒருவனை விலைக்கு வாங்கிவிட்டால் அவன் அந்த எஜமானுக்கு மட்டும் சொந்தமானவன். அந்த எஜமானுடைய சித்தத்தை மட்டும் நிறைவேற்றுகிறவன். தன்னுடையதாய எந்த விருப்பங்களுக்கும் தன்னுடையதாகிய எந்த ஒரு ஓட்டத்துக்கும் தன்னுடையதாகிய எந்த ஒரு வழிகளுக்கும் போக இயலாமல் முற்றிலும் தன்னை விலைக்கு வாங்கின எஜமானுக்கு அடிமையாக்கப்பட்டவன். அப்படி அடிமையாக்கப்பட்டவன் இப்பொழுது எஜமானுடைய சித்தத்தை மட்டும் நிறைவேற்ற வேண்டியதாக இருக்கிறது போல, இங்கே தேவனுக்கு நீ அடிமையாய் தன்னை ஒப்பு கொடுத்தது நிமித்தம் நீ தேவனுக்கு முழுதுமாய் கீழ்ப்படிய வேண்டும். அவருக்கு முழுதுமாய் கீழ்ப்படிய வேண்டும் என்று நாம் பார்க்கும்போது அதற்கு ஆதாரமாய் பிலிப்பியா நிருபம் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது,
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும்
அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை
தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்
கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு
மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம்,
மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும்
அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராய் தம்மை தாமே தாழ்த்தினார்.
கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி
ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும்
இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக
பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக
இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படி
இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இங்கே கீழ்ப்படுதலினுடைய அனுபவத்தை குறித்து தான் இங்கே சொல்லுகிறது. தன்னுடைய எல்லா மகிமையும் இழந்து விட்டவராய், தன்னுடைய எல்லா மகத்துவத்தையும் களைந்து போட்டவராய், ஒரு அடிமையை போல, ஒரு அடிமையை போல நம்முடைய தேவன் மாறி மரண பர்யந்தம், அதாவது சிலுவையின் மரண பர்யந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தன்னை தாழ்த்தினார் என்றாரே. மரண பர்யந்தம், அதாவது சிலுவையின் மரண பர்யந்தமும் கீழ்ப்படிந்தவராய். தேவ பிள்ளையை நாம் அப்படி கீழ்ப்படிய தன்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவனாய், நிறைவேற்றுகிறவர்களாய் முடிவு பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராய் தன்னை தாழ்த்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி கடமைப்பட்டவர்கள் அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். நீ கீழ்ப்படிவதனால் உனக்குண்டாகும் விசேஷம் என்னவென்றால், ஆ விசேஷம் நீ அடைய வேண்டும் என்றால் நம்முடைய ஜீவியத்தில் எதை செய்ய வேண்டும் என்று தேவ ஆவியானவர் விரும்புகிறார். ரெண்டு கொரிந்தியர் அதனுடைய பத்தாம் அதிகாரம் ஐந்தும் ஆறும் வாசிக்கும் போது,
அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம். உங்கள் கீழ்ப்படிதல் நிறைவேறும் போது எல்லா கீழ்ப்படியாமைக்கும் தக்க நீதியுள்ள தண்டனை செலுத்த ஆயத்தமாயும் இருக்கிறோம்.
அல்லேலூயா, இங்கே வாசிக்கிறோம், உங்கள் கீழ்ப்படிதல் நிறைவேறும் போது. நாம் ஒவ்வொருவரிடத்திலிருந்தும் தேவ ஆவியானவர் ஒன்றை விரும்புகிறார். ஒன்று, உங்கள் கீழ்ப்படிதல் நிறைவேற வேண்டும். கீழ்ப்படிதலுக்கு அடுத்த காரியங்கள் கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு பகுதியில் நாம் தியானிப்போம். இப்பொழுது நம்முடைய ஞானஸ்நானம், மறைந்து போன ஞானஸ்நான உபதேசம் என்கிற இடத்தில் நாம் நிற்கிறபடியால் இப்பொழுது இங்கே உள்ள அந்த கீழ்ப்படுதலின் நிறைவேறுதல், அந்த கீழ்ப்படுதலின் நிறைவேறுதல் அது உன் வாழ்க்கையில் வர வேண்டுமானால் நீ பரிசுத்த ஆவியே பெற வேண்டும். ஞானஸ்நானம் பெற்ற ஒரு பிள்ளை தேவ சித்தத்துக்கு மனப்பூர்வமாய் ஒப்பு கொடுத்து, ஒரு அடிமையை போல ஒப்பு கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிய ஆயத்தமாய் இருக்கிறவர்களுக்கு தேவன் கொடுக்கிற வரம்தான் பரிசுத்தாவியின் அபிஷேகம். பரிசுத்தாவியின் அபிஷேகம் நீங்கள் உடையவர்களாக மாறும்போது ஆ பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினால் உங்களுடைய ஜீவியத்தில் நிலவரமான ஒரு ஜெயத்துக்கு உங்களை வழி நடத்துவதற்கு பரிசுத்தாவியானவருக்கு சில காரியங்களை நமக்கு பரிசாக தர வேண்டும்.
அல்லேலூயா. நம் ஒவ்வொருவருடைய கீழ்ப்படுதலுடைய ஒவ்வொரு பகுதிகள், தேவன் எந்தெந்த காரியங்களுக்கு கீழ்ப்படிய நம்மளை ஏற்படுத்துகிறாரோ அந்தந்த காரியங்கள் நாம் கீழ்ப்படிந்து நிறைவேறும் போது, அந்த கீழ்ப்படுதலுக்கு நாம் நிறைவேற்றும் போது நம்முடைய வாழ்க்கையில சில பரிசுகளை தேவனுக்கு தர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அல்லேலூயா. அது ஒன்று. அல்லேலூயா. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது,
அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும் இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்ற ஏற்றபடியாகவும்
அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும்
கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில்
கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற
இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய
ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய
ஆவிக்கேற்றபடியாகவும்
ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்களே.
நடந்து கொண்டீர்கள்.
முதலாவது காரியம், உங்களுடைய கீழ்ப்படிதலினாலே, கீழ்ப்படிதல் தேவன் கொண்டிருக்கிற திட்டத்தின்படியான கீழ்ப்படுதலில் நிறைவேறுதல் உங்களிடத்தில் வரும்போது முத பரிசு கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவியின் கட்டிலிருந்து உனக்கு விடுதலை. கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவியின் கட்டிலிருந்து நீ விடுவிக்கப்பட்டு கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற அந்த ஆவியை கட்டுப்படுத்துகிற பலமும் வல்லமையும் உனக்கு தந்து கீழ்ப்படியாமையுடையவர்களாய் இருக்கிற அநேக மக்களை கீழ்ப்படுதலுக்கு வழி நடத்துகிற ஒரு நல்ல தேவனுடைய பிள்ளையாய் கர்த்தர் உன்னை உயர்த்தி வைக்க வேண்டும். அது மொத பரிசு. இரண்டாவது பரிசை நாம் பார்க்கும்போது யோவான் சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் அதனுடைய முப்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது,
இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான்.
இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. இதோ உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான். யோவான் சுவிசேஷம் பன்னிரண்டு முப்பத்தி ரெண்டு வாசிக்கும் போது
இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாயிருக்கிறது.
உண்டாயிருக்கிறது.
இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான்.
இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதியே புறம்பாக தள்ளுகிறான். உலகத்தின் அதிபதி, உலகத்தின் அதிபதி, எந்த உலகத்தின் அதிபதி என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். பிரசங்கியின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் பதினோராவது வசனம்.
அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார்.
நேர்த்தியாக செய்திருக்கிறார்.
உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார்.
உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆ, கீழே உள்ளதை கூட வாசிப்போம்.
ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை
ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்தம் மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான்.
மனுஷன் கண்டுபிடியான்.
அப்படியானா ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை ஒரு மனுஷன் கண்டுபிடிக்க வேண்டுமானா நீ உலகத்தை ஜெயிக்க வேண்டும். உலகத்தின் அதிபதியுடைய கட்டிலிருந்து நீ விடுதலையாக வேண்டும். உலகத்தின் அதிபதியுடைய கட்டிலிருந்து விடுதலையாகி உலகத்தின் அதிபதியுடைய கட்டுகளில் இருக்கிற அநேகரை விடுவிக்கிற பாத்திரமாய் நீ மாற வேண்டும். இரண்டாவது பரிசு, நீ உலகத்தின் அதிபதியுடைய கட்டிலிருந்து விடுதலையாகி உலகத்தின் அதிபதியுடைய கட்டுகளில் இருக்கிற அநேகரை விடுவிக்கிறவராய் நீ மாற வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுகிறது,
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே
நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அல்லேலூயா. அப்போ தேவனால் பரிசுத்த ஆவியை பெற்ற யாவரும் தேவனால் பிறந்தவர்கள் தான். ஆனால் அவர்களுடைய அடிமைத்தன வாழ்க்கை என்று தேவன் குறித்த ஒரு சில காலம் உண்டு. அந்த அடிமைத்தன காலம் முழுவதும் அல்லேலூயா இந்த சக்திகள் அதிகமாய் நம்மோடு போராடி தேவனுக்கு முன்பாக கீழ்ப்படியக்கூடாத சூழ்நிலைகளை ஏற்படுத்தி விட்டு கொண்டிருக்கும். அப்படி கீழ்ப்படியாமை என்கிற இடத்தில் ஏதேது காரியங்கள் காணப்படுகிறதோ அதையெல்லாம் நாம் சீர்திருத்த வேண்டும். எதற்கெல்லாம் நம்ம கீழ்ப்படியக்கூடாத சூழ்நிலை காணப்பட்டதோ அதற்கெல்லாம் கீழ்ப்படிய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். அப்படி சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டு அந்த கீழ்ப்படிதலுக்குள்ளே நாம் வந்து கீழ்ப்படியாமைங்கிற கட்டை அவிழ்த்து உலகத்தின் அதிபதியாய் இருக்கிறவருடைய கட்டிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு உலகத்தின் அதிபதியாய் இருக்கிறவருடைய கட்டில் இருக்கிற அநேகரை விடுவிக்கிறவராக நாம் மாற வேண்டும் என்றா நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற உலகத்தை நம்ம ஜெயிக்கணும். நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற உலகத்தை நம்ம ஜெயிக்கணும். இந்த உலகம் உலகம் என்று சொல்லும்போது அந்த உலகத்தை குறித்து பொதுவாக வசனம் சொல்லுகிறது. அதுக்கு விளக்கங்கள் நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. நீ எந்த விளக்கத்தை பேசினாலும் உலகத்தை ஜெயிக்கணும்னா உன் கண்களின் இச்சை, உன் மாம்சத்தின் இச்சை, உன் ஜீவனத்தின் பெருமை எல்லாவற்றையும் நீ முறியடிக்க வேண்டும். கண்களின் இச்சை, காண்கிறதெல்லாம் எனக்கு வேணும் என்கிற எண்ணம் விடணும். மாம்சத்தின் இச்சை, இது எனக்கு கிடைச்சா நலமாக இருக்கும், நல்லா இருக்கும், இது நான் போட்டால் எனக்கு நல்லா இருக்கும் என்று உன் மனசு நல்லதுன்னு சொன்னது எல்லாம் நீ விடணும். உன் மாம்சத்துக்கு நல்லதென்று நீ விரும்புகிற அத்தனையும் நீ விடணும். உன் ஜீவனத்தின் பெருமை, இது எனக்கு கிடைச்சிருந்தா, இது இப்படி எனக்கு இருந்திருந்தா, எண்ணத்தின் பெருமையா இருக்கிற எண்ணங்கள் அத்தனையும் நீ அடிமைப்படுத்த வேண்டும். அடிமைப்படுத்தணும். அல்லேலூயா. நீ அவைகளை அலங்கரிச்சுக்கிட்டு உலகத்தினுடைய அலங்காரமாகவே நீ இருந்துக்கிட்டு உலகத்தை ஜெயிக்கணும்னு சொன்னால் உலகத்தை நீ ஜெயிக்க முடியாது. உலகத்தை ஜெயிக்காமல் உலகத்தின் அதிபதியுடைய கையிலிருந்து நீ தப்ப முடியாது. உலகத்தின் அதிபதியுடைய கையிலிருந்து நீ தப்பாமல் தேவ சித்தம் செய்ய ஒன்னாலே முடியாது. அப்படியானா உலகத்தின் ஆசை இச்சைகள் என்ன என்ன உன்னிடத்தில் இருக்கிறதோ அதையெல்லாம் தெஜிக்கணும். கிறிஸ்து நமக்காக யாவையும் தியஜித்தது போல அவர் முற்றிலும் தேவ சித்தத்துக்கு ஒரு சாக்ரிஃபைஸ், ஒரு தியாகமாய் மாறினது போல தேவனுக்கென்று நாமும் சாக்ரிஃபைஸ், தியாகம். தேவனுக்கு வேண்டாதது எனக்கு வேண்டா, தேவனுக்கு சித்தமில்லாதது எனக்கு வேண்டா, தேவனுக்கு பிரியமில்லாதது எனக்கு வேண்டா என்று நீ தீர்மானம் எடுத்துக்கொண்டு அவைகளின் படி நின்று தேவன் விரும்புகிற நாளளவும் தேவ சித்தத்துக்கு முதன்மையை கொடுத்து கொண்டு நீ மகிமைப்படுத்துவோமானால் நீ உலகத்தின் அதிபதியே மேற்கொண்டவனாய், உலகத்தின் அதிபதியுடைய கைக்கு நீ மீட்கப்பட்டவனாய், தேவனுக்கு நல்ல கனி கொடுக்கிற பாத்திரமாய் விளங்குவாய். இப்படி ஹல்லேலூயா, தேவன் விரும்புகிற கீழ்ப்படுதலுக்கு நீ உன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி கீழ்ப்படுதலுக்கு நீ ஒப்பு கொடுக்க ஆயத்தமாகும்போது பரிசுத்த ஆவி உன்னிடத்தில் வந்து இந்த இரண்டு சக்திகள் மட்டுமல்ல, பிற்பாடு நீ ஜெயமெடுத்து தேவனை மகிமைப்படுத்தும் போது உலகத்தை மோசம் போக்குகிற பிசாசென்னும் சாத்தான் என்னும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பத்தினுடைய சகல கண்ணிகளுக்கும் கட்டுகளுக்கும் தீமைகளுக்கும் நீங்களாக்கப்பட்டு இந்த உலகத்தில் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற வல்லமையான ஒரு தேவ பிள்ளையாய், வல்லமையான தேவனுடைய ஊழியக்காரனாய் நீ விளங்குவாய் என்பதை அறிந்து கொண்டு இந்த ஞானஸ்நான உபதேசத்தினுடைய நான்காவது பாகத்தை நிறைவுபடுத்துகிறோம். கர்த்தர் தாமே இவ்வசனங்களால் நம்மோடு கூட இருப்பாராக. ஆமென்.